ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாக்கியலட்சுமி சீரியல் நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ப்ரொமோ தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். அதாவது நம்ம இனியாவும் நிதிஷும் வந்து பார்த்துட்டிங்கன்னா வெளிநாட்டிலேருந்து வந்து வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இனியாவோட ஃப்ரெண்ட் வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி எப்படிடி இருக்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க அப்படின்னு வந்து இனியா கேட்கவும், ம் நல்லா தான் இருக்கேன், என்னடி விஷயம் கால் பண்ணியிருக்க அப்படின்னு கேட்கவும் அவங்க வந்துட்டு சொல்கிறாங்க, இந்த மாதிரி காலேஜ் எக்ஸாம் வருது வந்துடி நியூஸில், அது உனக்கு தெரியுமா, அது சொல்லதான் கால் பண்ணேன் அப்படின்னு வந்து கேட்கவும், ம் அப்படின்னு தெரியும் அப்படின்னு வந்து இனியாவும் சொல்லவும், நம்ம ஆகாஷ் என்ன பண்ணுறான் அப்படின்னு அவனுக்கும் சொல்லணும் அப்படின்னு வந்து நம்ம கேட்கவும் ஃப்ரெண்டு வந்துட்டு இனியா வந்து சொல்கிறாங்க, ம் நான் அவன்கிட்ட பேசி ரொம்ப நாள் ஆச்சுடி, நான் என் ஆகாஷ் கிட்டே பேசுகிறதே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது இப்படி பேசிகிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா நிதிஷ் வந்து அதை ஒட்டு கேட்டுறாங்க. ஒட்டு கேட்டதுமே இனியா கிட்டே வந்து கேட்குறாங்க, யார் அந்த ஆகாஷ் அப்படின்னு வந்து கேட்கவும், அதுவா என்னுடைய ஃப்ரெண்டு, அவன் வந்துட்டு போன எக்ஸாம்லேயே வந்து ஃபெயில் ஆகிட்டான், இந்த வாட்டியாவது எக்ஸாம் நல்லா எழுதணும் அப்படின்றதுக்காக நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம் நானும் என் ஃப்ரெண்டும் அப்படின்னு வந்து சொல்லவும், சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிதிஷ் வந்து போயிடுறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து டவுட் வந்துடுது, யாராக இருக்கும் அவன் பேரை கேட்டதுமே இனியா ஏன் எவ்வளோ டென்ஷன் ஆகணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிட்டு போய் அவங்க அப்பா கிட்டே கேட்குறாங்க, அப்பா இந்த மாதிரி ஆகாஷ் வந்து ஆகாஷை வந் யாருன்ட்டு உங்களுக்கு தெரியுமா, இனியா வந்துட்டு பேசிகிட்டு இருந்தா அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட, அவ நான் போய் யாருன்னு கேட்டதுக்கு என்னுடைய ஸ்கூல் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டாப்பா அப்படின்னு வந்து கேட்கவும், அந்த பையனா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எந்த பையனானா அப்போ உங்களுக்கு தெரியுமாப்பா அப்படின்னு வந்து நம்மளுடைய நிதிஷ் கேட்கவும், ஆமாம் அது வந்து இனியா வந்து லவ் பண்ண பொண் பையன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னப்பா என்ன சொல்கிறீங்க அப்படின்னு வந்து சுதாகர் சொல்லவும், ஆமாம் அது வந்து அந்த பாக்கியலட்சுமி கூட வேலை செய்கிறா இல்லையா செல்வி, அவளுடைய பையன் அப்படின்னு வந்துட்டு சொல்லவும், நிதிஷ்க்கு வந்து ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்குது. என்னப்பா என்ன சொல்கிறீங்க, அப்போ நீங்கள் தெரிஞ்சு தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்கீங்களா, அந்த ப ஏற்கனவே இனியாவும் அந்த பையனும் லவ் பண்ணியிருக்காங்க, எனக்கு தெரிஞ்சு எனக்கு இப்படி ஒரு பொண்ணுக்கிட்ட என்னை கல்யாணம் பண்ணி வச்சுருக்கீங்களே அப்படின்னு கேட்கவும், டே வாயை மூடுறா, நீ ஒன்றும் ஒழுங்கு கிடையாதுல்ல, நீயும் ட்ரங்க் கேஸில் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போய் வந்தவன் தானே, இப்போ என்னடா அதுக்கு என்ன இப்போ இனியாவை கட்டிட்டு இப்போ நல்லா தானே இருக்க, அந்த பொண்ணுமே உன்னை வந்து புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிருச்சுல்ல, இதுக்கு மேலே உனக்கு என்னடா வேணும் அப்படின்னு வந்து கேட்கவும், பா நீங்கள் ஒன்றும் சும்மா வந்து எனக்கு கட்டி வைக்கலையே, நீங்கள் ஆண்டியோட ரெஸ்டாரண்ட்டுக்காக உன் தானே எனக்கு இனியாவை கட்டி வச்சிங்க அப்படின்னு வந்து கேட்கவும், உடனே அவங்க அம்மா வந்துட்டு அங்கே வந்து வந்துடுறாங்க. நிதிஷோட அம்மா அவங்க வந்துட்டு கேட்குறாங்க, என்னடா பேசிகிட்டு இருக்க நீ டேடி கிட்ட அப்படின்னு வந்து கேட்கவும்மா, நான் சொல்கிறது நிஜதானம்மா, நான் என்ன பொய்யா சொல்கிறேன், ரெஸ்டாரண்ட்டுக்காக தானே நீங்கள் என்னை இனியாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க அப்படின்னு வந்து கேட்கவும், நாங்கள் ஒன்றும் சும்மா ஒன்றும் வாங்கலையேடா, அவங்க தான் வந்துட்டு அதுக்கு பணம் வாங்கியிருக்காங்கல்ல ஐம்பது லட்ச ரூபா அப்படின்னு வந்து கேட்கவும் சொல்கிறாங்க நிதிஷோட அம்மா. நிதிஷ் வந்து கேட்குறாங்க, என்னதான் இருந்தாலும் அது அதனுடைய வேல்யூ நிறைய எவ்வளோ ஒரு கோடிக்கு மேலே இருக்குது இல்லைங்களா? நீங்கள் வந்துட்டு ஐம்பது லட்ச ரூபா தானே கொடுத்து அதை ஏமாற்றி வாங்கியிருக்கீங்க அப்படின்னு வந்து நிதிஷ் வந்து சொல்கிறாங்க. ஆமாண்டா, நாம் அப்படி ஏமாற்றினா தானே நாம் பிஸ்னஸில் நிறைய லாபம் பார்க்க முடியும். எதுவும் இல்லை, இதுக்கு மேலேயும் இன்னும் நம்மக்கிட்ட ஏதாவது வாலாட்டிங்கன்னா அந்த சம்மந்தி அம்மாவுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி நம்மளுடைய சுதாகர் வந்து சொல்கிறாங்க. நிதிஷுமே வந்து அதை கேட்டுட்டு வந்து சைலண்ட்டாக போயிடுறாங்க. போய் போனதுக்கப்புறமும் யோசனை பண்ணி இதுக்கு மேலேயும் அவன் நம்மள இனியா விஷயத்தில் தலையிடாத இருக்க ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு வந்து யோசித்து திரும்ப வந்து சுதாகர் கிட்ட சொல்கிறாங்க, டேடி அந்த ஆகாஷ் வந்து எக்ஸாம் எழுதவே கூடாது, நீங்கள் என்ன பண்ணுவீங்களே எது பண்ணுவீங்களே தெரியாது, எனக்கு நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நம்ம சுதாகர் வந்து சொல்கிறாங்க, சரிடா நிதிஷ் நான் பார்த்துக்கிறேன், அதெல்லாம் எனக்கு ஒரு தூசி மாதிரி, அவன் அப்படியே எக்ஸாம் எழுதுனாலேயும் அவன் பாஸ் ஆகாத முடிக்கு நான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி நம்ம சுதாகர் வந்து சொல்லிடுறாங்க. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம இனியாவுக்கு வந்து காதில் விழுந்துடுது. நான் வந்துட்டு அவனை ஆள் வச்சு அடித்து கையை காலை உடச்சிட்றேன்டா அப்படின்னு வந்து நம்ம சுதாகர் சொல்லவும், அப்புறம் நம்மளுடைய ஆகாஷை வந்து பார்த்திங்கன்னா எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு அடிச்சுட்டு வந்துடுறாங்க நம்ம சுதாகரும் நிதிஷும் வந்து பார்த்திங்கன்னா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா செல்வி வந்துட்டு அழுதுகிட்டே, ஆகாஷு உனக்கு என்னடா ஆச்சு ஆகாஷு, முன்னதான் எக்ஸாம் வரும் வரும்போது இந்த மாதிரி ஒரு கோபியும் செழியனும் பண்ணிட்டாங்க, இந்த வச்சு உனக்கு யாருடா இப்படி பண்ணது, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்ட்டு வந்து நம்ம செல்வி வந்து அழுதுட்டுருக்காங்க. செல்வி அழுதுகிட்டே வந்து பாக்கியாவுக்கு வந்து கால் பண்ணி சொல்கிறாங்க, அக்கா ஆகாஷுக்கு அடிபட்டுருச்சக்கா, நான் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லவும் பாக்கியா பயங்கர ஷாக் ஆகி, என்ன சொல்கிற செல்வி, நான் உடனே வரேன், எந்த ஹாஸ்பிட்டல் அப்படின்னு கேட்டுட்டு பாக்கியா வராங்க. பாக்கியா வந்ததுமே வந்து நிதிஷை வந்து பார்த்துட்டு இந்த மாதிரி விஷயம் நடந்த விஷயத்த வந்து ஆகாஷ் வந்து சொன்னதுமே வந்து பார்த்திங்கன்னா பாக்கியா வந்துட்டு வீட்டுக்கு போயிட்டு பயங்கர கோவத்தோட கோபி கிட்ட போய் சண்டை போடுறாங்க.
ஆகாஷ் சொல்கிறாங்க.
கோபி என்ன இதெல்லாம், நீங்கள் தான் இப்படி ஆகாஷை பண்ணீங்களா அப்படின்னு வந்து கேட்கவும், நான் எதுக்கு அந்த மாதிரிலாம் பண்ண போனேன், முன்ன இனியா விஷயத்துல தலையிட்டால் நான் அந்த மாதிரி பண்ணேன், இப்போ தான் அவள் கல்யாணம் வந்துட்டு நல்லா சந்தோஷமாக வாழ்கிறா இல்லையா, நான் எதுக்கு இதுக்கப்புறமும் அந்த மாதிரி பண்ண போகிறேன் அப்படின்னு நம்ம பா கோபி வந்து சொல்லவும் பாக்கியா வந்துட்டு சைலண்ட்டாக இருக்காங்க. உடனே ஈஸ்வரி வந்து சொல்கிறாங்க, இதுக்கெல்லாம் நீ தான் காரணம் அப்படின்னு வந்து சொல்லவும் நம்மளுடைய பாக்கியா கிட்ட என்ன சொல்கிறீங்க அத்தை, நான் என்ன பண்ணேன் இந்த விஷயத்தில் அப்படின்னு வந்து கேட்குறோம். நீ அந்த செல்வி கூட ஃப்ரெண்டாக இருக்காதன்னு சொன்னால் கேட்டாதானே, அவளை வேலையில் சேர்க்காதன்னு சொன்னால் கேட்டாதானே, எல்லா பிரச்சனையும் உன்னால தான் வருது அப்படின்னு வந்து நம்ம ஈஸ்வரி வந்து பாக்கியாவை திட்டவும் உடனே வந்துட்டு நம்ம இனியா வந்துட்டு அந்த சமயத்தில் அங்கே அழுதுகிட்டே வந்து வராங்க. என்னாச்சு இனியா அப்படின்னு வந்து நம்ம கோபி, ஈஸ்வரி, பாக்கியா எல்லாருமே வந்து கேட்குறாங்க. அவங்க வந்துட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. என்னாச்சுன்னு கேட்கும்போது இந்த மாதிரி நிதிஷ் வந்து ஆளை வச்சு ஆகாஷை வந்து அடிச்சிட்டாங்களாம்மா, உங்களுக்கு தெரியுமா? அவன் வந்துட்டு ஏற்கனவே வந்துட்டு ட்ரங்க் கேஸில் உள்ளே போய் வந்தனும். இப்படிப்பட்ட ஒரு பையனை பணக்காரன்னு சொல்லிட்டு என்ன எப்படியோ ஒன்று கல்யாணம் பண்ணி கொடுத்தா போதும்னு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்கல்ல அப்படின்ற மாதிரி அழுதுட்ருக்காங்க. என்ன சொல்கிற, என்னாச்சுமா அப்படின்னு வந்து நம்ம கோபி கேட்கவும், நீங்கள் பேசாதங்க டேடி, இது எல்லாமே உங்களால் தான் அப்படின்னு வந்து நம்ம இனியா வந்து கோபி மேலே பயங்கரமாக வந்து கோவப்படுறாங்க. நம்ம பாட்டியுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா, பாத்தியா பாக்கியா, இதெல்லாம் நீ சம்மந்திக்கிட்ட காசு வாங்கினதுனால தான் அவங்க இனியாவை கொடுமைப்படுத்துகிறாங்க, பொண்ணோட வாழ்க்கையை கொஞ்சம் கூட யோசித்து பார்க்காம போயிட்டல நாங்கள் சொல்லும் போதெல்லாம் அப்படின்னு வந்துட்டு நம்ம ஈஸ்வரி வந்து பாக்கியாவை திட்டுவோம். நம்ம பாட்டி வந்துட்டு நீங்கள் வாயை மூடுங்க பார்த்துட்டு எப்பயுமே அம்மாவை திட்டிகிட்டே இருக்காங்க, இதெல்லாம் உங்களால் தான் வந்தது, நீங்கள் தானே பணக்கார வீட்டு பையன், நல்ல பையன், நல்லா வசதியாக இனியா வாழ்வா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி கொடுத்தீங்க, எல்லாமே உங்களால் தானே, இப்படி இப்படி பண்ணிட்டீங்களே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியா வந்து ஒரு பக்கம் அழவும், நீ கவலைப்படாத இனியா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபிக்கிட்ட பயங்கரமாக வந்துட்டு என் பொண்ணுடைய வாழ்க்கைக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நான் உங்களை சும்மாவே விட மாட்டேன், இதுக்கு நீங்கள் தான் காரணம் அப்படின்னு வந்து நம்ம பாக்கியலட்சுமி வந்து சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அவங்க இனியாவை கூட்டிகிட்டு நம்மளோட சம்மந்தி வீட்டுக்கு வந்து, அதாவது சுதாகர் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனதுமே, ஏ சுதாகர் வெளியே வா அப்படின்னு வந்து கே கோப் அங்கே வந்து கத்தி வந்து கூப்பிடுறாங்க. அங்கே போய் கூப்பிடுவோம் இனியா நிதிஷோட அம்மா வந்து வராங்க. அம்மா வந்ததுமே, வாங்க சம்மந்தி, என்ன நீங்கள் வந்தது வராதுமா இவ்வளோ கோவமாக இருக்கீங்க, பேர் வேறு சொல்லி கூப்பிட்றீங்க, என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு வந்து கேட்கவும், நான் உங்ககிட்ட பேசலை, உங்களுடைய ஹஸ்பண்டை கூப்பிடுங்க அப்படின்னு வந்து நம்ம பாக்கியா வந்து கத்துறாங்க. அங்குமே உடனே நிதிஷும் வந்து வராங்க. வாங்க ஆண்டி, என்னாச்சு, வா இனியா, நீ இப்போ அங்கே போன அப்படின்னு வந்து என்னமே தெரியாத மாதிரி நம்ம நிதிஷும் வந்து கேட்டுட்ருக்காங்க. நான் உங்ககிட்ட பேச வரல, மிஸ்டர் சுதாகரை கூப்பிடுங்க, நான் அவங்கக்கிட்ட பேசணும் அப்படின்னு வந்து பாக்கியா பயங்கரமாக சண்டை போட்டுட்ருக்காங்க அங்கே போயிட்டு. இதோட இந்த எபிசோட் வந்து விடுது. நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.